ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சுவை சுவையான டீ ஒன்று போடலாம் வாங்க. எல்லாம் நார்மலாக போடுறீங்களே அந்த மாதிரி டீ இது இல்லை, இது அட்ராக்கான சூப்பர் டீ. டீ தூளே ரெண்டு வகையாக இருக்குது பாருங்கள். ஏலக்காய் தட்டி எடுத்துக்கணும், மூணு ஏலக்காய் அதை தட்டி எடுத்து அதில் போட்டுக்கணும். இப்போது ஒன்று த்ரீ ரோஸு, ஒன்று அந்த தேயிலைன்றாங்களே அது ஒன்று, இது ரெண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை நம்ம அதில் கொட்டிக்கணும். கொட்டி பால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும் நல்லா. அப்போது எல்லாத்தையும் கொட்டி நல்லா அது கொதிக்க கொதிக்க நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அந்த ஏடலெல்லாம் படியாமல் நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இது மாதிரி டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சுவைக்கு எதுவுமே மா உங்களுக்கு ஈடு ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஏலக்காய் நீங்கள் இஞ்சி கூட போட்டுக்கலாம், ஏலக்காவும் இஞ்சியும் சேர்த்து கூட போட்டுக்கலாம். சூப்பர் ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. அது மாதிரி கூட போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வைக்கணும். நீங்கள் கரண்டி போட்டால் பால் கெட்டுடும் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. அது பால் ரெண்டு நாள் பால் மூணு நாள் பால் இருந்தால் அந்த மாதிரி கெட்டுடும். நம்ம கரண்டி இந்த பாத்திரம் இதெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் நல்லா க பாத்திரத்தை நல்லா கழுவி எடுத்து போடணும். பால் எதுவுமே கெடாது. நீங்கள் நீ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கே புரியும் என்ன டேஸ்ட்டாக என்ன சூப்பராக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள் என்ன டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போது நாட்டு சர்க்கரை, இப்போ போட்டது நாட்டு சர்க்கரை ஒரு முப்பது கிராம் அளவுக்கு. நான் வந்து கால் லிட்ரு த பால் ஊற்றிருக்கேன், கால் லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். சாரி, உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கோம், கால் லிட்ரு பால் கால் லிட்ரு தண்ணி ஊற்றுங்க. இதை எடுத்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி நம்ம சேவ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோ சுவையான சூப்பரான டீ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.